எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் நம்முடைய கண்ணியத்தை இழக்கக்கூடாது என்றார்கள். நம்ம இமேஜை மட்டும் இழந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழ்க்கையில் எல்லாம் வரும் போகும், பணம் வரும் போகும், பதவி வரும் போகும், அந்தஸ்து வரும் போகும், சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். குடும்பத்தில் தான் ஒரு காலம் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு காலம் சில கஷ்டங்கள் எல்லாம் வரும். ஆனால் நம்ம இமேஜை காப்பாற்றணும், கௌரவத்தை இழக்கக்கூடாது. கௌரவம் என்பது எப்போதும் பாதுகாக்கப்படணும். தன்மானம் என்பது உயிரை விட மேலானது. தன்மானம் என்பது நம்ம உயிரை விட மேலானது. எந்த இடத்திலும் தன்மானத்தை இழந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. நம்ம பிள்ளைகளை அப்படி சொல்லி பழக்கங்கள், வளர்த்து விடுங்கள். பிள்ளைகளுக்கும் அதை வளர்த்து அந்த வாழ்க்கையை கொடுங்கள். வாழ்க்கையில் எல்லாம் வரும், சூழ்நிலைகள் மாறும். இன்னைக்கு இருக்கிற காலம் எல்லா காலமாக இருக்காது. ஒரு காலம் செழிப்பா இருக்கும், இன்னொரு காலம் அந்த நிலைகள் மாறும். ஆனால் ஒரு காலம் செழிப்பு, இன்னொரு காலம் நிலை மாறும். இருப்பினும் நம்ம தன்மானத்தை இழந்துடக்கூடாது. கொடுக்கிறவன் அல்லாஹ், நேற்று கொடுத்தான் இன்னைக்கு எடுக்கிறான், நாளை கொடுப்பான். எடுத்தவன் கொடுப்பான், கொடுத்தவன் எடுப்பான். அது அவனுடைய வேலை. நம்ம தன்மானத்தை இழப்பதா? எனவே தன்மானம் இழக்கக்கூடாது என்கிறார்கள் நபிகள் நாயகம். கண்ணியம் இழக்காது என்கிறார்கள். ஒலில்லாஹில் இஸ்ஸத் ஒலி ரசூலிஹி ஒலில் முஃமினீன். கண்ணியம் அல்லாஹ்விற்குரியது, ரசூலுக்குரியது, முஃமின்கள் அதை பாதுகாக்க வேண்டும். என் தன்மானம் என்பது காப்பாற்றப்பட வேண்டும். யார்ட்டையும் போய் கையேந்த கூடாது. அப்படி ஒரு நோக்கத்தில் சம்பாதிக்கிறாரா? அவர் அல்லாவை சந்திப்பார். வஜ்ஹுஹு கல் கமரி லைலத்தல் பத்ர். அவர் அல்லாவை சந்திக்கும் நாள் அவர் முகமும் 14ஆம் ராத்திரி சந்திரனை போல் பிரகாசமாக இருக்கும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா? சந்திரனை போல பிரகாசம் என்பதே உயர்வு. 14ஆம் ராத்திரியின் சந்திரன், 14ஆம் இரவு முழு சந்திரன் இருக்கும். 14ஆம் இரவு பௌர்ணமி, ஃபுல் வெளிச்சம். அதுபோல் இந்த முகம் இருக்கும். எந்த முகம்? உழைப்பாளியின் முகம். ஏன்? அல்லாஹ் அவரை நேசிக்கிறார். உயரிய குறிக்கோளோடு நான் வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது அல்லாஹ் கொடுத்தது, ரசூல் கொடுத்தது. அல்லாஹ்வுக்கு நன்றியோடு ரசூலுக்கு முஹப்பத்தை காட்டி வாழணும். இந்த வாழ்க்கையில் நான் தன்னிறைவு பெறுவதற்கு நம்ம சம்பாதிச்சு வாழ, நம்ம உழைச்சு வாழணும். இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துட்டு தான் பெருமானார் பையத்தில் கேட்கிறாங்க, அல்லாஹ்வை வணங்குவேன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டேன், திருட மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன்னு கையை பிடிச்சி பையத்தை வாங்கிட்டு யாரிடத்திலும் என் தேவையை கேட்க மாட்டேன் என்று பையத்து வாங்குறான். அப்ப தீன் என்பது தொழுகை, சிறுக்கு இல்லை, திருட்டு இல்லை, கொலை இல்லை, யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன் என்கிற பையத்தை பெறுகிற அந்த ஈமான், யார்ட்டையும் எதையும் கேட்க மாட்டேன் என்பதும் அதில் சேருகிறது ரசூலுடைய பையத்தில்.
நம்ம நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்குது, பிள்ளைங்கெல்லாம் பயிராக ஆகிட்டு இருக்கிறாங்க, கல்யாணம் முடிக்கணும், என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஏன் பேசுகிறீர்கள்? அது உங்கள் இமேஜை குறைக்கும், உங்கள் கண்ணியத்தை குறைக்கும். அல்லாட்ட பேசுங்கள், அவன் கொடுப்பான். சாலியங்கள்ட்ட போய் துவா செய்ய சொல்லுங்கள், அந்த துவா உங்க வாழ்க்கையை மாற்றும். பெரியார்கிட்ட சொல்லலாம், நான் கஷ்டப்படுறேன் துவா செய்யுங்க, அது துவாவுக்காக. அதுவும் அவங்கள்ட்ட போய் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அதனால சங்கை மிக்க சமூக நண்பர்களுக்கு ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் முத்தான சத்தான அறிவுரை, என் தன்மானத்தை நான் இழக்கக்கூடாது என்று பெருமானார் அறிவுரை கேட்டார்கள், சொன்னார்கள். எந்த இடத்திலும் கண்ணியம் இழந்து விடாதே. உன் தேவையை போய் ஒருத்தர்ட்ட கேட்டாயா உன் இமேஜ் இறங்கிடும். உன்னை பெருசா வச்சிருப்பாங்க, ஏதாவது அவர்கிட்ட நீ எதிர்பார்க்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அவர் பார்வையில் நீ தாழ்ந்து விடுவாய். உன் இமேஜ் எது வரைக்கும் இருக்கும்? அவர்கிட்ட போய் தேவையாகாத வரைக்கும் தான். சர்க்காரே காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த அறிவுரை சஹாபாக்களுடைய வாழ்க்கையாக மலர்ந்தது. எனவே உங்களுடைய பார்வை விரியட்டும், விசாலமாகட்டும். ஒரு வாழ்க்கை ரொம்ப முக்கியம். பெருமானார் பையத்து வாங்கிய வாழ்க்கை, நான் யாரிடத்திலும் எதையும் எப்போதும் கேட்க மாட்டேன். இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உழைத்து வாழுங்கள், பிறர் உழைப்பில் வாழாதீர்கள். எம் பெருமான் ஒரு கரத்தை முத்தமிட்டார்கள். என்ன நாயகமே என்று கேட்டபோது அந்த கரம் சொரசொரப்பாக இருந்தது. அது ஒரு உழைப்பாளியின் கரம், முத்தமிட்டேன் என்கிறார். சொரசொரப்பாக அவர் நிறைய வேலை பார்த்து அது காய்ச்சி போயிருக்கிறது. அந்த கரத்தை நான் முத்தம் இடுகிறேன். மாணவி முத்தமிட்ட கரம் காய்ச்சி போன கரம், உழைப்பால், வேலை பளுக்களால். எனவே தன்மானத்தோடு வாழ்வதை நபி பெருமானார் சஹாபிகளுக்கு கொடுத்த அட்வைஸ் அது. தன்மானத்தோடு வாழுங்கள், தேவைகளை சொல்லாதீர்கள். யாராவது நம்ம தேவை உள்ளவங்க விளங்குற மாதிரி கூட நடக்காதீர்கள். உங்கள் கண்ணியம், இமேஜ் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும். யாரிடத்திலும் எந்த தேவைகளும் எப்போதும் கேட்காதீர்கள். அப்படி சொல்லிவிட்டு உழைப்பின் வாசலை ரசூல் திறந்து வைக்கிறார்கள். அல்லாஹ் நேசிக்கிற மனிதனாக மாறுங்கள். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஃமினுல் முஃதரிஃப் அப்துல் மோத்தரிஃப். இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ் தொழில் செய்கிற, வருமானம் ஈட்டுகிற, சம்பாதிக்கிற மனிதனையே நேசிக்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா.